காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்துக்குமே டைமிங் ஃபாலோ பண்ணாங்க. காலையில் வந்து த்ரீ டு ஃபைவ் அப்படிங்கிற டைமிங் அது லங்ஸோட டைமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அறுபது வயசுல இருந்தால் கூட எல்லாரும் உங்களை பார்த்து உங்களுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஹார்ட்டோட டைமிங், அப்போ உங்களோட பாடியில் வந்து ஹார்ட் பம்பிங் நல்லா இருக்கும், உங்களோட சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். ஃபைவ் டு செவன், ஸோ இந்த டைமிங் வந்து உங்களோட கிட்னியோட டைமிங். ஸோ நம்மளோட ஆர்கன் கிளாக்ல நம்ம எல்லா டைமிங் பற்றி டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்துக்குமே டைமிங் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. அந்த டைமிங் வந்து வெறும் டிசிப்ளின்காக மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணல, அதில் நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸும் இருக்குது. நம்மளோட ஆர்கனோட ஃபங்க்ஷனும் அதில் இன்க்ளூட் ஆகுது. ஸோ அதை பற்றி தான் எனக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக டாபிக் போயிடலாம். மார்னிங், அதாவது நம்ம எந்திரிக்கிறதுலேருந்து நம்ம பார்ப்போம். இப்போ காலையில் வந்து த்ரீ டு ஃபைவ் அப்படிங்கிற டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா அது லங்ஸோட டைமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து பிரம்ம முகூர்த்தம் நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த த்ரீ டு ஃபைவ் டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட லங் கெப்பாசிட்டி நல்லா இன்க்ரீஸாக இருக்கும், நம்ம லங்கோட ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப எஃபெக்டிவான டைமிங்காக இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எந்திரிச்சு உட்காந்துட்டு ஒன்று வெளியில் போகலாம், அப்படி இல்லைன்னா வீட்டிலே உட்காந்துட்டு கூட ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அது எதுக்காக நம்ம பண்ணுறோம்? இப்போ ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஜென்ரலாகவே எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோட லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட மியூக்கஸ் எல்லாம் வெளியில் தள்ளுறதுக்கு, நம்மளோட கழிவுகள் வெளியேற்றுறதுக்கு, நம்மளோட இம்யூனிட்டியை ரைஸ் பண்ணுறதுக்கு, ஸோ இந்த மாதிரி கொரோனா அந்த மாதிரி பேண்டமிக் பீரியட்லலாம் வந்து நம்ம உடம்ப நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தான். ஸோ அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான டைமிங் அப்படின்னா அந்த morning three to five timing தான். ஸோ அப்போ நீங்கள் வீட்டில் உட்காந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம், அப்படி இல்லை வெளியில் அவுட் சைட்லேயுமே நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ அந்த த்ரீ டு ஃபைவ் டைமிங்கில் வந்து ஓ த்ரீ கேஸும் நமக்கு வந்து வெளியில் கிடைக்கும். ஸோ அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு நிறைய பாடி வந்து நல்ல இம்யூனிட்டி ரைஸ் ஆகும். உங்களை எப்பவுமே வந்து ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி நல்லா கிளியராக நல்லா யங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா அது இருக்குது. ரெகுலராக லைஃப் லாங் இதை ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அறுபது வயசில் இருந்தால் கூட எல்லாரும் உங்களை பார்த்து உங்களுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சுன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கில் உங்களோட பாடி அண்ட் உங்களோட ஆர்கன்ஸோட கண்டிஷன் வந்து வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த த்ரீ டு ஃபைவ் டைமிங்கில் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் ப்ரீத்திங் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு வாக்கிங்காவது போகலாம். வாக்கிங், ஜாகிங் அந்த மாதிரி வெளியில் நல்லா நம்மளோட லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி அதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றப்போ அந்த டைமில் ஏதாவது ஜாகிங் பண்ணுறது, வாக்கிங் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குமே வந்து உங்களுக்கு ரொம்ப பாடியில் எஃபெக்டிவாக இருக்கும், உங்களோட சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி லங்ஸை தூண்டுற மாதிரியான விஷயங்கள் த்ரீ டு ஃபைவ்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன். ஸோ இந்த டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லார்ஜ் இன்டெஸ்டைனோட டைமிங். ஸோ எப்போவுமே வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே மோஷன் போகணும், நம்ம வயிறு க்ளீன் பண்ணணும்னு எல்லாத்துக்குமே தெரியும். பட் அதுக்கு வந்து பர்ஃபெக்டான டைமிங் வந்து இந்த ஃபைவ் டு செவன் தான். இந்த டைமிங்கில் வந்து ரெகுலராக நீங்கள் மோஷன் போகும்போது மற்ற அதாவது டே டைமில் சப்போஸ் நீங்கள் மார்னிங் எழுந்தோன்னே போகல, டே டைமில் போகிறீங்க அப்படின்னா அப்போ கூட உங்களுக்கு ஃபுல்லாக கிளியர் ஆகாது. பட் ஆனால் இந்த ஃபைவ் டு செவனில் நீங்கள் மோஷன் ரெகுலராக பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குடல் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான டைமிங். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப எஃபெக்டிவான டைமிங். ஸோ இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம், லைக் அதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும், உங்கள் லைஃப்பில் ஏதாவது முக்கியமாக டிசிஷன் எடுக்கணும், இல்லை கோல் செட் பண்ணணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரியணும், ஒரு இண்டிகேஷன் காட்டணும் அப்படின்னா இந்த டைமில் உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போது அந்த விஷயங்கள் எல்லாம் நேச்சுரலாகவே உங்கள் மைண்டுக்குள்ளே ரொம்ப ஃப்ரீயாக வரும். ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப பெஸ்ட்டான டைமிங். ஸோ இந்த டைமிங்கில் ரெகுலராக வந்து இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் டைம்ன்றனால நீங்கள் நல்லா மோஷன் போகிறது, உங்களோட பவுல் ஸ்க்ரீன் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, அதாவது மோஷன்லாம் கிளியர் பண்ணிட்டு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்னுமே உங்கள் பாடிக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். உங்களோட சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸாக வச்சுக்கும். ஸோ அதனால் எக்ஸசைஸ் பண்ணுறதும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அடுத்த டைமிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன் டு நைன். ஸோ இந்த செவன் டு நைன் வந்து நம்மளோட ஸ்டொமக்கோட டைமிங். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான டைமிங். அதுக்கு முன்னாடியும் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது, அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இந்த செவன் டு நைன்குள்ளே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அது ஃபஸ்ட்டு ஃபுட் மார்னிங் எடுத்தோன்னா நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபுட்டுன்றனால உங்களுக்கு வந்து அப்சார்ப்ஷன் ரேட்டும் அங்கே நல்லா அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த டைமிங்கில் மேக்ஸிமம் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பாடி நல்லா ஃபிட்டாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்னிங் செவன் டு நைன்ங்கிறது இப்போ காலையில் எந்திரிச்சோன்னா வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த டைமிங் வந்து நமக்கு நல்ல ஆக்டிவிட்டிஸ் நல்லா இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய டைமிங். ஆஃப்டர்நூன் ஈவினிங் பார்க்குற வேலையை விட மார்னிங் வேலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நல்ல பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து செவன் டு நைன் டைமிங் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் இந்த டைமிங்கில் வந்து எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நல்லா மார்னிங் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன் டு லெவன் இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ப்ளீனோட டைமிங். ஸோ இந்த டைமிங்கில் வந்து ஆல்ரெடி நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடுக்கான டைஜஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த டைமிங்கில் வந்து கம்பல்சரியாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. மேக்ஸிமம் லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாத்தையும் வேலையெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த டைமிங்கில் தான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துப்பாங்க. பட் ஆனால் அது ரொம்ப தப்பு. இந்த டைமிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிற நிறையா பேர்த்துக்கு ஃப்யூச்சரில் டயபெட்டிஸ் வரக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் மேக்ஸிமம் நைன் டு லெவன் அப்படின்ற டைமிங்கில் வந்து ஆல்ரெடி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருக்கணும். அந்த டைமில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கக்கூடாது. அந்த டைமில் வந்து நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருந்துக்கலாம், உங்களோட நார்மல் ரொட்டீனை ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெவன் டு ஒன். ஸோ அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட்டோட டைமிங். அப்போ உங்களோட பாடியில் வந்து ஹார்ட் பம்பிங் நல்லாயிருக்கும், உங்களோட சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஸோ உங்களோட எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ அந்த டைமிங்கில் தான் வந்து உங்களோட லஞ்ச் எடுக்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான டைமிங். ஸோ அந்த டைமிங் நீங்கள் லஞ்ச் எடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா ஜென்ரலாகவே வந்து மதியம் தான் வந்து நம்ம நிறையா கொஞ்சம் எக்ஸசிவாக சாப்பிடுவோம். அதாவது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நிறைய பேர் லைட்டாக தான் எடுத்துப்பீங்க, டின்னருமே அப்படி தான் எடுத்துப்பீங்க. பட் லஞ்சில் தான் வந்து நம்ம பொரியல், காய், கூட்டு, குழம்பு, ரசம், அந்த மாதிரி தயிர், மோர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விதமாக ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவோம். ஸோ அப்போ வந்து ஆஃப்டர்நூன் அப்படின்னாலே மீல் டைம் தான். ஸோ அந்த டைமிங்கில் வந்து நம்ம நல்லா சத்தானதாக எடுக்கிறதா இருக்கட்டும், கொஞ்சம் ஹெவி மீல்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும். ஸோ அப்போ வந்து அந்த டைமிங்கில் எடுக்கும்போது உங்களுக்கு டைஜஷனுமே பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து லெவன் டு ஒன் டைமிங்கில் நீங்கள் லஞ்ச் எடுத்துக்கிறீங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெட்டரான டைமிங். ஸோ அந்த டைமில் ரெகுலராக லஞ்ச் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, இன்னும் டிலே பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா one to three P M. So அந்த டைமிங் வந்து உங்களோட ஸ்மால் இன்டெஸ்டைன் டைமிங். நீங்கள் முன்னாடி உங்களோட ஹார்ட் டைமிங்கில் நீங்கள் சாப்பிட்ட லஞ்ச் வந்து இந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் டைமிங்கில் அப்சார்ப்ஷன் நடந்துட்டுருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட எனர்ஜி லெவல் ரொம்ப லோவாக இருக்கும், உங்களுக்கு மந்தமாக இருக்கும். ஸோ நல்லா சாப்பிட்டோன்னே நமக்கு ஒரு மாதிரி தூக்கம் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமிங் தான் இந்த டைமிங். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அந்த டைமிங்கில் உட்காந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த டைமில் ஆல்ரெடி நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட ஃபுட்டில் இருக்க அப்சார்ப்ஷன் அந்த டைமில் நடந்துட்டு இருக்கும். உங்கள் பாடிக்கு நல்லா நியூட்ரிஷன் கிடைக்கிறதுக்கு உள்ள நிறைய வேலை நடந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்காக தூங்கணும்னு சொல்ல வரல, ஒரு ஸ்மால் நேப் அப்படின்ற மாதிரி நார்மலாக ரிலாக்ஸ்டாக உட்காந்துக்கிறது. ஸோ அந்த டைமிங்கில் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டைமிங். உங்கள் பாடி நிறையா ஆக்டிவேட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எனர்ஜி லெவல் ரொம்ப லோவாக இருக்கும். த்ரீ டு ஃபைவ் நெக்ஸ்ட்டு வந்து த்ரீ டு ஃபைவ் வந்து உங்களோட பிளாடரோட டைமிங். ஸோ இந்த டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குழந்தைகளாக இருக்கட்டும், கொஞ்சம் பெரியவங்க படிக்கிறவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ரீடிங் அண்ட் ரைட்டிங் டைமுக்கு இது ரொம்ப பெட்டரான டைமிங். பிளாடர் டைமிங் அப்படின்றனால உங்கள் பாடியில் இருக்க தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் உங்கள் பிளாடர் வழியாக வெளியேற்றுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான டைமிங். ஸோ உங்களோட லிக்விட் தேவையில்லாத பாடியில் இருக்க லிக்விட் எல்லாம் வெளியேறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான டைமிங். ஸோ அந்த டைமில் ஸ்டடி டைமிங்னு நீங்கள் சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன். ஸோ இந்த டைமிங் வந்து உங்களோட கிட்னியோட டைமிங். ஸோ இந்த டைமில் வந்து உங்கள் கிட்னியில் வந்து தேவையில்லாத கழிவுகளை ஃபில்டர் ஆகிட்டு அப்புறம் உங்களோட நியூட்ரிஷன்லாம் கிட்னியில் அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான டைமிங். ஸோ இந்த டைமிங்கில் வந்து நார்மலாக சில பேர் பார்த்தீங்கன்னா காஃபி டீ எடுத்துப்பாங்க, சில பேர் ஏதாவது ட்ரிங்க் எடுத்துப்பாங்க, ஹெர்பல் டீ எடுத்துக்கலாம், சுண்டல் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அதுக்கெல்லாம் இது பெஸ்ட்டான timing. But coffee tea avoid பண்ணிக்கோங்க. க்ரீன் டீ இல்லைன்னா ஹெர்பல் டீ இல்லை சுண்டல் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செவன் டு நைன். அந்த செவன் டு நைன் வந்து பெரிகார்டியமோட டைமிங். ஸோ இந்த டைமிங் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதாவது செல்ஃப் லவ், நமக்கான ஒரு டைமிங்காக இதை வச்சுக்கணும். நமக்கு ஏதாவது லைக் உங்களுக்கு புக்ஸ் ரீட் பண்ண பிடிக்குதுன்னா ஒரு ஸ்லோ ரீடிங் மாதிரி உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் எல்லாம் படிக்கிறது, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் செக்ஷுவல் ஆக்டிவிட்டிக்கு இந்த டைம் வந்து நைட் டைமில் பெட்டரான டைமிங். ஸோ அதுவுமே வந்து இந்த டைமிங் தான். ஸோ அதனால் nine to seven to nine அப்படிங்கிற டைமிங் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து உங்களுக்கான டைமிங்காக நீங்கள் வச்சுக்கோங்க. நைன் டு லெவன் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் பாமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து உங்களோட எண்டோக்ரைன் கிளாண்ட், உங்களோட மெட்டபாலிசம்லாம் நடக்குது, உங்களோட ஹார்மோன்ஸ் அந்த சேஞ்சஸ் எல்லாம் உங்கள் பாடியில் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஸ்லீப்புக்கு போகிறதுக்கு ஒரு பெட்டரான டைமிங். ஸோ அப்போ தூங்க போயிட்டீங்கன்னா உங்கள் பாடி வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான டைமிங். ஸோ கம்பல்சரியாக நீங்கள் அந்த டைமில் தூங்க போயிடணும். லெவன் டு ஒன் அப்படிங்கிறது கேல் பிளேடரோட டைமிங். ஸோ இந்த டைமில் உங்களோட பைல் எல்லாம் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களோட செல் லிப் ரிப்பேர் எல்லாம் நடக்கும், புது செல்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்கும். இந்த டைமில் கம்பல்சரியாக நீங்கள் டீப் ஸ்லீப் போயிடணும். ஸோ நல்லா தூங்கிட்டு இருக்கணும். இந்த டைமில் நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட செல் ரிப்பேர்லாம் சரியாக நடக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி டைமிங்கில் முழிச்சிட்டு வந்து லேட்டாக தூங்குறவங்களாம் காலையில் ஃபுல்லாக டயர்டாகவே இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த டைம் வந்து நல்லா தூங்குற டைம், கம்பல்சரியாக இந்த டைமில் நல்லா டீப் ஸ்லீப்பில் நீங்கள் இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ. ஸோ அந்த ஒன் டூ த்ரீ வந்து லிவரோட டைமிங். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் பாடியில் உங்களோட லிவரில் டீடாக்ஸ் நடக்கக்கூடிய ஒரு டைமிங், நீங்கள் நல்ல டீப் ஸ்லீப்பில் இருக்கக்கூடிய டைமிங். இந்த டைமில் உங்களோட மெட்டபாலிசம் எல்லாமே பேலன்ஸ் ஆகும். ஸோ உங்கள் பாடியில் டீடாக்ஸ் நடக்கும், உங்கள் பிளட் பியூரிஃபிகேஷன் ஆகும், எல்லா விஷயங்களும் இந்த டைமில் தான் நடக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் நல்ல ஒரு டீப் ஸ்லீப்பில் இருக்கணும். கம்பல்சரியாக இந்த டைம் மட்டும் நீங்கள் முழிக்கவே கூடாது. அப்படி முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லிவருக்கு வந்து ஓவர் ஒர்க் ஆயிரும். ஸோ அப்போ வந்து அது ஹீட் ஆகிறதா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிறதா இருக்கட்டும், உங்கள் பாடியில் வந்து ஃப்யூச்சரில் டயபிட்டிஸ் வரக்கோ, இல்லை கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸாக இருக்கோ, இல்லை உங்களுக்கு ஒபிசிட்டியாக இருக்கோ, இல்லை உங்கள் பாடியில் நிறையா பிரச்சனைகள் வர்றதுக்கு இந்த டைமில் முழிச்சிட்டு இருக்கிறது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற டைமிங் கம்பல்சரியாக எல்லாருமே தூங்கியிருக்கணும். ஸோ இந்த ஷெட்யூல் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ஆர்கன் கிளாக்கில் நம்ம எல்லா டைமிங் பற்றி டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஸோ இதை கம்பல்சரியாக எல்லாருமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த டைமிங் ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் எப்போவுமே எங்கே நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறையா விஷயங்கள் பேசலாம். எல்லாத்துக்கும் நன்றி.